எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 2 பாகம் 15 வந்து நம்ம கேட்டோம். நரேந்திர வந்து கல்லூரியில் நாடகம் நான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாடகமெல்லாம் போட்டு நல்லபடியாக நாடகம் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் வந்து சிட்டம்மா முனிஸை பற்றி நீ என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, அவங்க சின்ன சித்தி வீட்டுக்கு போய் நரேந்திரன் அவங்கெல்லாம் அப்படிங்கிறத நம்ம காணொலியில் கேட்போம். நன்றி. நரேந்திரனும் அவங்க அண்ணன் வைரவா, சான்று, ராஜம்மா இவங்க 4 பேரும் காரில் வந்துட்டுருக்காங்க நாடகமெல்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு போகிறதுக்கு. அப்போ வழியில் ஒருத்தரை பார்த்துட்டு நரேந்திரன் காரை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் போகிறாப்புல என்ன ஏதுன்னு சான்று கேட்க, இரா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திரன் அங்கே செருப்பு தைக்கிறவர்கிட்ட நின்று பேச, ஐயா இது எங்கள் அண்ணனோட செப்பல் பிஞ்சிருச்சு, தைச்சு கொடுங்க, எவ்வளவாகும் அப்படின்னு கேட்க, ஆ அப்படின்னு அவங்க 2 பேரும் பேசிக்க, அப்போ நரேந்திரன் அந்த செப்பல் தைக்கிறவர்கிட்ட எல்லாத்தையும் விசாரிக்கிறாரு, என்ன ஏது எப்படின்னு. அதுக்கப்புறம் அதுக்கு சொன்னார் அவர், என்னங்க பண்ணுறது, எனக்கு 3 பசங்க இருக்காங்க, அதில் பசங்க 2 பேர், பொம்பளை பிள்ளை ஒன்று, மனைவி கொஞ்சம் உடல்நலம் சரியாதவ, எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கணும். அச்சச்சோ, இந்த செருப்பு தைச்சு இதில் வர வருமானத்தில் வச்சு எப்படி நீங்கள் அத்தனை பேர்த்தையும் பார்த்துக்க முடியும்? அப்படி தான் பார்த்துக்கிறேன், கஷ்டமான நிலைமை தான், என்ன செய்யறது, நான் இதை தவிர்த்து எனக்கு எதுவும் தெரியாதே இந்த தொழில். என் தாத்தா அப்பா காலத்துலேருந்து இதுதான். எங்கள் தாத்தாவோட தாத்தா காலத்துலலாம் ராஜாக்களுக்கு அரண்மனையிலேயே இருந்து தைச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதோ தெரியுது பாருங்க அந்த மலை மேலே, அந்த அரண்மனையில் தான் இருந்து எல்லாம் தைச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. என் நிலமை பார்த்தீங்களா, ரோட்டில் தைக்க வேண்டியதாக இருக்குது, காலம் ரொம்ப மாறி போச்சுங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தார் நரேந்திரன். அந்த செப்பலை வாங்கிட்டு சரிங்க ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து உட்கார, ஆ என்னாச்சு, ஏன் இவ்வளோ பரபரப்பாக வர அப்படின்னு வைரவா கேட்க, அதுக்கு சான்று தெரியல அண்ணா, தெரியல உங்களுக்கு, அவருக்கு சமூக சேவை ஏதாவது வந்திருக்கும், சமூக சேவை வந்தால் தான் அண்ணன் பரபரப்பாகவும் படபடப்பாகவும் இருப்பார், சுறுசுறுப்பு ஆன மடங்குக்கு வந்துடும் பாரே அப்படின்னு சொல்ல, அதுக்கு சிரிக்க, அப்போ நரேந்திரன், ஏ சும்மா இருங்க, உங்களுக்கு எப்போ பாரு கிண்டல் பண்ணுறதே வேலையாக போச்சு இல்லை? இல்லை இல்லை, நிசத்தை தானே சொன்னோம். சரி சரி, அங்கே பாரு, 1 கிலோமீட்டர் தள்ளி அங்கே ஒரு கடை இருக்குது, அங்கே நிப்பாட்டு. ஏன்னா என்னாச்சு, நிப்பாட்டு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போக, அந்த கடையில் போய் ஒவ்வொன்றா விசாரிக்க, அந்த செப்பலை காமிச்சு காமிச்சு எதுவும் சொல்ல, அதுக்கப்புறம் கையில் ஒரு செப்பலை வாங்கிட்டு நேராக வந்து அவங்க அண்ணங்கிட்ட கொடுக்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரமாக காணோம். நரேந்திரன் எங்கே போன அப்படின்னு தெரியல இவங்களுக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து 3 பேர்த்துக்கும் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட சொல்லிட்டு மறுபடியும் நரேந்திரன் எங்கேயோ போயாச்சு. இவங்க குழம்பிக்கிட்டே உட்காந்துருக்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் 2 மணி நேரம் கழிச்சு நரேந்திரன் வந்தான். வந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பேசிட்டு காரில் உட்காந்துட்டு, அண்ணா உங்களுக்கு புது செப்பல் வாங்கிட்டேன், இந்தாங்க இதை போட்டுக்கோங்க. ஏப்பா பழைய செப்பல் தைச்சிட்டு வந்துட்டீல்ல சின்னவரே அப்படின்னு சொல்ல, இல்லை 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 அது வேண்டாம், நீங்கள் புதுசே போட்டுக்குங்க. சான்று நீ வண்டி கொஞ்சம் திருப்பு. ஏன் என்னாச்சு, ஏன் திரும்ப போகணும்? நீ அந்த செப்பல் கடைக்காரர் கடைக்கு கொண்டு கூட்டிகிட்டு போ. ஏன் என்ன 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 எதுவும் செப்பல் எதுவும் ப்ராப்ளமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ போ கடைக்கு கூட்டிகிட்டு போ அந்த ஐயா கடைக்கு அப்படின்னு சொல்ல, சான்றுவும் அந்த செப்பல் தைக்கிற ஐயா கடைக்கிட்ட வண்டியை நிறுத்த, அதுக்கப்புறம் நரேந்திரன் போய் அந்த ஐயாவை கூப்பிட பேச, நீங்கள் இதையெல்லாம் மூட்டை கட்டிட்டு எடுத்துட்டு வாங்க என் கூட அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு தெரியாமல் குழம்பிட்டு நிற்க அந்த செப்பல் தைக்கிறார், நீங்கள் வாங்க தைரியமாக வாங்க. ஐயோ இந்த ப்ளஸர் காரில் நான் வந்து உட்கார்றதா? வேண்டாங்க வேண்டாங்க, அது நல்லா இருக்காது, நான் வேணா ஏதாவது பஸ்ஸு வந்ததுன்னா பேருந்தில் வந்துடுறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நீங்கள் ப்ளஸர் காரில் தான் என் கூட வரணும் வாங்க அப்படின்னு சொல்லி நரேந்திரன் அவங்களோட கூட்டிகிட்டு போக, அங்கே ஒரு கடை இருக்குது சின்னதாக படிக்கட்டுக்கு கீழே. அந்த கடைக்கு கூட்டிகிட்டு போகிற நரேந்திரன் அவர் செப்பல் தைக்கிறவர் வியந்து போய் பார்க்க, தம்பி நீங்கள் எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, நான் எங்கே வந்திருக்கேன், என்ன என்ன எதுவும் பேசாதீங்க, இந்தாங்க இந்த இந்த சீட்டை எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்ல, இல்லை இது எதுக்கு, திறந்து பாருங்க அப்படின்னு திறந்து பார்த்தா ஒரு சின்ன கடையாகவே இருந்தது. அவர் வியந்து பார்க்க, என்ன தம்பி இதெல்லாம், நீங்கள் பழைய செப்பலெல்லாம் தைக்க வேண்டாம், அது தைச்சாலும் போக நீங்கள் இந்த 100 ரூபாய்க்கும் 50 ரூபாய்க்கும் வசதி இல்லாதவங்க இருப்பாங்க, செப்பல் வாங்க முடியாமல், அவங்களுக்கெல்லாம் இந்த செப்பலை நீங்கள் மறு இது செஞ்சு உங்கள் திறமையால் 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் இந்த செப்பலை விற்றுருங்க அப்படின்னு சொல்ல, தம்பி நீங்கள் சொல்கிறது உங்கள் திறமை எனக்கு நல்லா தெரியுதுங்க, எனக்கு புரியும், அதனால தான் சொல்கிறேன். நம்ம வசதி இல்லாதவங்கெல்லாம் செப்பலை பிஞ்சு போயும் செப்பல் போடாமல் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் கம்மி விலையில இதை கொடுங்க, சேவையாகவும் செய்யணும் அப்படின்னு சொல்ல, தம்பி உங்களை பற்றி நான் என்ன சொல்கிறது அப்படின்னு அவர் ரொம்பவும் பூரிச்சு போயிட்டாரு. இது இனிமேல் உங்கள் கடை, இதுக்கு நீங்கள் தான் ஓனரு, சரிங்களா? இந்தாங்க சாவி. என்ன சாவி, ஏது சாவி? அதோ அங்கே நிற்கிது பார்த்தீங்களா மிதிவண்டி, அது உங்களுக்கு தான். தம்பி என்ன சொல்கிறீங்க? ஆமாம், இந்த மிதிவண்டி இனிமேல் உங்களுக்கு தான், நீங்கள் இதுலேயே போயிட்டு கடைக்கு வரீங்க போகிறீங்கன்னு. தம்பி ரொம்ப நன்றி தம்பி, நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை பார்க்காம போகக்கூடாது. சரிங்கண்ணா, கண்டிப்பாக உங்களை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க இவங்கெல்லாம். அப்போது வண்டியில் போகும்போது அப்போ சான்று, நான் சொன்னலண்ணா வைரவண்ணா, பார்த்தியா சமூக சேவை ஏதாவது வந்திருக்கும், அதான் இந்த சுறுசுறுப்பும் பரபரப்பும் சொன்னேனா அப்படின்னு சொல்லி 3 பேரும் சிரிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நரேந்திரா அவங்க எல்லாரும் அவங்க சின்ன சித்தி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க எல்லாரு கூடயும் பேசிகிட்டு இருக்க, அப்போ எல்லாரும் பேசும்போது அவங்க சின்ன சித்தி வந்து நரேந்திரங்கிட்ட சொல்ல, இங்கே பாரு எதுவுமே பிடி கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க, எனக்கு எதுவுமே பிடிக்கல, நீங்கள் தயவு செஞ்சு சிட்டம்மாவை கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, அப்புறம் கொஞ்ச நேரம் வாக்குவாதம் நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ சின்ன சித்தியோட பெரிய மகன் வர்றாரு. அம்மா ஏம்மா கத்திட்டு இருக்கீங்க, கத்தாதீங்க, கொஞ்சம் அமைதியாக போங்க. ஏய் இல்லைடா, சிட்டம்மாவை நான் பேசிக்கிறேம்மா, நீ போம்மா. இல்லை இல்லை அது நான் பேசணும். அம்மா நான் சொல்கிறத கேளு, நான் பேசிக்கிறேன். நீங்கள் நம்ம அப்புச்சியோட அப்பா அப்புச்சியோட வீட்டிலேருந்து மாப்பிள்ளை பார்க்க வந்திருந்தாங்க இல்லையா, நான் காலையிலேயே நேரமாக போய் அந்த பொண்ணை சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நான் அந்த பொண்ணை தான் கட்டிக்க போகிறேன், வாங்க நம்மெல்லாம் போய் பேசுவோம். நீங்கள் வீணா சிட்டம்மாவை பற்றி பேசாதீங்க, சிட்டம்மா அவ்வளோ உறுதியாக சொல்லிருச்சு, எதுக்கு தொந்தரவு பண்ணணும் அப்படின்னு சொல்ல எல்லாரும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அவங்க அம்மா மட்டும் கொஞ்சம் சத்தம் போட்டு சண்டை போட, அதுக்கு அவங்க பையன், அம்மா யாரையும் கட்டாயப்படுத்தியெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது, பொண்ணோட விருப்பம் இல்லாமல் எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? எனக்கு தான் முன்னாடியே அப்புச்சி பொண்ணு பார்த்து வச்சுட்டாருல்ல, அதுவே முடியட்டும், நல்ல வரியாக ஆகட்டும், நம்ம போய் பேசிட்டு வருவோம், இல்லைன்னா நீங்கள் போய் பேசிட்டு வாங்க பெரியவங்க எல்லாரும் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் எல்லாரும் நீ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு பேசிக்கிறாங்க. அவங்க தாத்தா பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறான் நரேந்திரன். சொல்லுங்க தாத்தா பாட்டி, நீங்கள் என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா இங்கே விவசாயமெல்லாம் கொஞ்சம் கம்மியாகிட்டே போகுது, தண்ணி வேற மாறிக்கிட்டே இருக்குது, மேலேயே கடல் தண்ணி வந்துடும் போல இருக்குது, தண்ணி உப்பாக மாறிக்கிட்டு இருக்குது, எல்லாரும் ஒவ்வொருத்தராக ஊரை விட்டு போயிட்டு இருக்காங்க, மாடு கண்ணுக்கெல்லாம் தண்ணி குடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்மா இந்த விஷயத்த சொல்லலையா? நாங்களே உங்கள் வீட்டோட வந்து இருந்துக்கலான்னு தான் பார்த்துட்ருக்கோம், எங்களுக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திரன், இதெல்லாம் நீங்கள் கேட்கணுமா? ஏன் தாத்தா பாட்டி நீங்கள்லாம் இல்லாமல் நாங்கள் அங்கே எல்லாம் அவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? இப்போவே வந்தீங்கன்னா கூட நாங்கள் கூட்டிகிட்டு போகிறக்கு இதாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்ல, சரிப்பா நான் போய் அப்புச்சியாரை கூட்டிகிட்டு துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி போகிறாங்க. எல்லாரும் பேசி முடிச்சுட்டு சந்தோஷமாக பேசிட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க அங்கிருந்து. வைரநாதன் வீட்டில் எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்க, அப்போ வைரவா, அண்ணா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுன் இருந்தேன். வரும்போது நம்ம கம்பெனி பெரியம்மா இருக்காங்கல்ல, எனக்கு இதை கையில் கொடுத்தாங்க. வாங்கினேன்னா எனக்கு சின்னவர் உங்ககிட்ட கொடுக்கணுன்னு தான் எனக்கு அவ்வளோ ஆசை, இந்தாங்க பாருங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திர, என்னண்ணா என்ன இது? இதுவா, நீ பாரு, பிரித்து படிச்சு பாரு அப்படின்னு சொல்ல, சரின்னு நரேந்திரன் பிரித்து படிக்க பார்த்ததும் மகிழ்ச்சி சந்தோஷம், அது அவ்வளோ ஒரு சந்தோஷம் நரேந்திரனுக்கு. அப்போ கேட்க பாட்டி கேட்டாங்க, என்னாச்சு என்ன நரேந்திரா, என்னன்னு சொன்னா நாங்களும் சந்தோஷப்படுவோம்ல. வைரநாதன், ஆ பாருங்களே பெரியாத்தா, சொல்லலாமல்ல நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் நரேந்திரன், அது நான் சொல்கிறத விட அது சம்மந்தப்பட்டவங்க சொன்னாதான் இன்னும் நல்லா இருக்கும், அண்ணா போய் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்ல, அதுக்கு வைரவா, சின்னவர் சொன்னா அப்பீலேது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு தாத்தம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்க. அப்ப சொல்ல வைரவா, எனக்கு வாத்தியார் வேலை கிடைச்சிருக்கு, அதுலேயும் ஹெட்மாஸ்டர் வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்ல மகிழ்ச்சியாக. அதுக்கப்புறம் அவங்க தாத்தம்மா கேட்டாங்க, ஏன் வைரநாதா எப்படியும் புள்ள வேலை கிடைச்சிருச்சு, அடுத்தது கல்யாணம் தானே அப்படின்னு சொல்ல, அதைத்தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கிறேன் பெரியாத்தா, அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒரே மேடையில் பண்ணிடலாமான்னு யோசனையில் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, எல்லாரும் கலந்து பேசலான்னு இருந்தேன். தங்களம்மா ஊர்லேருந்து வந்ததில் அசதியாக தூங்கிட்டா, எதுவும் பேச முடியலையேன்னு முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு தாத்தம்மா, நல்ல யோசனை தான், ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மேடையில் பண்ணிடலாம். ஆனால் என்ன எல்லாரும் ஏதாவது சொல்லுவாங்க, அண்ணன் தம்பிக்கு ஒரே மேடையில் பண்ணக்கூடாதுன்னு. நம்ம 2 மேடை போடுவோம், 1 மணி நேரம் முகூர்த்தம் இருக்கு இல்லையா, அதில் முதல் முகூர்த்தத்தில் பெரியவனுக்கு முடிச்சிடலாம் முனிசுக்கு, அதுக்கப்புறம் இளையவனுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த முகூர்த்தத்தில் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிடலாம். ஆனால் மணவரை மட்டும் 2 போடணும், சரியா அப்படின்னு சொல்ல எல்லாரும் பேசிக்கிட்டாங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் நரேந்திரன், ஆமாம் எல்லாம் சரிதான், பொண்ணு எங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு வைரவ சிரிச்சுக்கிட்டு தலை குனிஞ்சு நிற்க, ஆ தெரியுது தெரியுது அப்படின்னு சொல்ல, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு வைரநாதனும் தாத்தம்மாவும் கேட்க, தாத்தம்மா அவர் ஹெட்மாஸ்டருன்னா அவங்க வருங்கால மனைவி டீச்சராக இருக்கணுமா, அதுவும் பார்த்து வச்சிருக்காரு, நமக்கெல்லாம் வேலை இல்லை பாருங்க பொண்ணு பார்க்குற வேலை அப்படின்னு சொல்ல, சின்னவரே சும்மாரு அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் பொண்ணு பார்த்துட்டா எங்கே செல்லாத்தா அத்தை இருக்காங்கல்ல அவங்க பொண்ணு தான் அப்படின்னு சொல்ல, அவங்க டீச்சர் படிச்சுட்டு இருக்காங்க, நம்ம அண்ணார் மாதிரி அவங்களுக்கும் டீச்சராக படிக்கணுங்கிறது அவங்க கனவு அப்படின்னு சொல்ல எல்லாரும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அப்போனா நாளைக்கே போய் பொண்ணு பார்க்கலாம். இல்லை இல்லை அவசரப்பட்டு இப்போ பார்க்க வேண்டாம், எனக்கு நாளைக்கு அங்கே நாடகம் இருக்குது, அதை பார்த்துட்டு நாங்கள் பேசி சொல்லி வச்சுட்டு வரேன், அப்புறமா நம்ம எல்லாரும் பொண்ணு பார்க்க போவோம் அப்படின்னு பேசி முடித்தாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் VS Geetha. அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 2 பாகம் 17 நாம் கேட்போம். உங்களோடு சேர்ந்து நானும் கேட்கிறேன். நன்றி.